மூல நோயை வேரோடு சரி செய்ய நான் சொல்ற இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. எத்தனை வருஷம் மூலம் தான் சரி, ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், எத்தனை வருஷம் மூலம் தான் சரி, பயன்படுத்தின ஏழு நாள்ல உங்களுக்கு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வேரோட உங்களுக்கு சரியாயிடும். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூல நோய் நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூல நோயினால ரொம்ப அவதிப்படுறாங்க. உள் மூலம், வெளி மூலம், பௌத்திர கட்டி, இந்த மூணு மூலத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவதிப்படுறாங்க. மூல நோயை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக சரி பண்ணலாம். ஏன்னா நீங்க மூலத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்றாங்க, அறுவை சிகிச்சை பண்றாங்க. மூலத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணியுமே எனக்கு மூலம் வந்து மீண்டும் வருது, எனக்கு மோஷன் உட்காந்து முக்கிய வெளியே போனா பௌத்திர கட்டி வெளியே தெரியுது, முளப்பு மாரி வெளியே வருது, உள் மூலமா இருக்கு, ரத்தம் மூலமா இருக்கு, சீல் மூலமா இருக்கு, மோஷன் போகும்போது எனக்கு பிளட்டா போகுது, மோஷன் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சீலா போகுது, நச்சு நீர்கள் ஆசனவாயை சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பபுள்ஸ் பபுள்ஸா இருக்கு, அங்கிருந்து நச்சு நீர்கள் கெட்ட நீர்கள் வருது, அது ஸ்மெல் வருது. மூளை பௌத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆசனவாயை சுத்தி பெரிய பெரிய கட்டி இருக்கு, பௌத்திர கட்டியா இருக்கு, என்னால் உட்காந்து வேலை செய்ய முடியல, கொஞ்சம் தூரம் என்னால் டிராவல் பண்ண முடியல, பைக் ஓட்ட முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு, வலி ரொம்ப அதிகமா இருக்கு, நான் மூலத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வேறு சிகிச்சையும் பண்ணி பார்த்துட்டேன், மூலத்தை வேரோட கட் பண்ணி பார்த்துட்டேன், அப்படி இருந்துமே எனக்கு மூளை வந்து திருப்பி எனக்கு மறுபடியும் வந்து உற்பத்தி மறுபடியும் வந்து மூளை எனக்கு வளர ஆரம்பிக்குது, மூல நோயினால நான் ரொம்ப அவதிப்படுறேன், மூல நோய்க்காக நிறைய மருந்து நான் எடுத்துட்டேன், அப்படி எடுத்துமே எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க. மூல நோய் வர முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் தான். நாம மலம் சரியான முறையில் கழிக்காதால் தான் நமக்கு மூல நோய் வருது. இந்த மூல நோயை நம்ம ஆரம்பத்தில் சரியான முறையில் கவனிக்காம இருந்தால்தான் வெளி மூலமா இருந்து அதுக்கப்புறம் பௌத்திர கட்டியா மாற ஆரம்பிக்குது. அந்த பௌத்திர கட்டிக்கு அப்புறம் தான் நம்ம ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் பௌத்திர கட்டி வருது. இப்போ நான் சொல்ற அந்த செய்முறையை ஏழு நாள் நீங்க தொடர்ச்சியா பயன்படுத்துங்க, மூல நோய் உங்களுக்கு வேரோட சரியாயிடும். ஏன்னா அப்படியேப்பட்ட செய்முறை தான் இப்போ நான் சொல்ல போறேன். இந்த நான் சொல்ற இந்த மூலிகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்துகளுக்கும் கிடைக்கும். கரெக்டாக நான் சொல்ற பிரகாரம் நோட்டில் எழுதி வச்சுட்டு அதை வாங்கி நான் சொல்ற முறை பிரகாரம் நீங்க செஞ்சு சாப்பிட்டா மட்டும் போதும். காலையில சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடுங்க. எத்தனை வருஷம் உங்க மூலம் தான் சரி, ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், எத்தனை வருஷம் மூலம் தான் சரி, உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், சீல் மூலம், பௌத்திர கட்டி, எந்த பிரச்சனையும் சரி, எல்லா மூலத்துக்குமே நான் சொல்ற இந்த ஒரு மருந்தை மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினா மட்டும் போதும், உங்களுக்கு மூல நோய் வேரோட உங்களுக்கு சரியாயிடும். வெண்கொடி வேலி அதோட வேற ஒரு பத்து கிராம் எடுத்துக்கங்க, ஓமம் பத்து கிராம் எடுத்துக்கங்க, பூரம் பத்து கிராம் எடுத்துக்கங்க. மூணுத்துமே நல்லா மைய அரைச்சிருங்க. நல்லா மைய அரைச்சிட்டு முப்பது கிராம் சுத்தமான பனை வெல்லம் எடுத்துக்கங்க. அது நல்லா தூளாக்கி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மிளகளவு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிருங்க. பிடிச்சி வச்சு நிழல்ல ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டுருங்க. அதை செட் ஆனதுக்கப்புறம் காலையில் வெறும் வயிற்றுல எந்திரிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ளுக்கு சாப்பிட்ருங்க. இதை சாப்பிடும் போது நீங்கள் எந்த நான்வெஜ்ஜுமே சாப்பிடக்கூடாது, காரம் கம்மியாக சாப்பிடணும், புளி சுத்தமாக சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாய் சுத்தமாக சேர்க்கக்கூடாது.
ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக மது குடிக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா போதும், உங்களுக்கு உள் மூலம் சரியாயிடும், வெளி மூலம் சரியாயிடும், ரத்த மூலம் சரியாயிடும், சீல் மூலம் சரியாயிடும், பௌத்திர கட்டி உங்களுக்கு சரியாயிடும். எல்லா மூலத்துக்குமே இந்த ஒரு அருமருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. இதை ஏழு நாள் நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது வேரோட உங்களுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடும். இதை தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா எத்தனை வருஷம் மூலம் சரி, ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், எத்தனை வருஷம் மூலம் சரி, உங்களுக்கு முழுமையாக சரியாயிடும். நன்றி, வணக்கம்.